இந்த கைது நடவடிக்கை என்பது ஆளுங்கட்சியின் ஒரு சதி என்றுதான் நான் கூற முடியும். ஏனென்றால் இந்த பொய் வழக்கு என்பது நான் காலை 7:45 மணிக்கு இந்த அலுவலகத்திலிருந்து கீழ்ப்பாக்கம் போயிட்டுருக்கும்போது பேனர், திமுக பேனரை பார்க்குறேன். அந்த பேனரை பார்க்கும்போது உடனடியாக மாநகராட்சி காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த மாதிரி ரோடை பிளாக் பண்ணி 50 அடி 70 அடி நேரத்துக்கு பேனர் இருக்குது, எடுத்துருங்க, நான் திரும்பி வரும்போது இருந்தால் கிழிப்பேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் வேலையை முடிச்சு 8:30 மணிக்கு வரும்போது மீண்டும் அந்த MCDS school பக்கத்தில் தாசப் தர்மபாய் இதில் பேனர் இருந்தது. உடனடியாக மறுபடியும் காவல்துறைக்கு வண்டியை நிறுத்திட்டு காவல்துறைக்கு ஃபோன் பண்ணுறேன், மாநகராட்சிக்கு ஃபோன் பண்ணுறேன். மாநகராட்சி வந்துட்டாங்க, காவல்துறையும் வந்திருக்காங்க. ஆனால் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே திமுக காரங்களை வச்சவங்களே அந்த பேனர்லாம் அவுத்துட்டாங்க. உண்மை அதுதான். அந்த கட்டையெல்லாம் மாநகராட்சி அவுத்துட்டு இருந்தாங்க. நான் அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கும்போது மீடியாக்கள் வந்து என்கிட்ட பேட்டி கேட்டாங்க. இந்த மீடியாக்கள் பேட்டி கேட்குற போது நான் பிளாட்ஃபாரம் ஓரமாக இருந்துட்டு பேட்டி கொடுத்துட்ருக்கேன். என் வண்டி ஓரமாக நிற்குது. பேட்டி கொடுத்து முடித்த உடனே நான் கிளம்பி கோர்ட்டுக்கு வரதுக்காக கிளம்பி 9 மணிக்கு கிளம்பி வந்துட்டுருக்கேன். அந்த நேரத்தில் யாரோ 2 பேர், அப்பா அடையாளம் தெரியாது, 2 பேர் வந்து ஒரு கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டி, நான் வண்டி உள்ளே உட்காந்துருக்கேன், என் பக்கத்தில் பிஎஸ்ஓ வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. இந்த பலான்னு கண்ணு தாட்டி கெட்ட வார்த்தை திட்டி, இனிமேல் அம்மா பேரில் கையை வைப்பியா அப்படின்னு அடித்தான். இதுதான் நடந்தது. அதுக்குள்ளே சிக்னல் வந்துடுது. என் பையன் நிற்கிறேன்னா கேட்குவான், நீ போப்பா பரவாயில்ல போ பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் போயிட்டேன். இதுதான் நடந்தது. ஆஃபீஸுக்கு வந்து 10:30 மணிக்குள்ளே ஒரு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வெப்பேர் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிட்டேன். அங்கே அவங்க வாங்கலை, மறுத்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அது அப்புறம் 7 மணிக்கு மேலே வாங்கி சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னால் இந்த வீரமணியோட ஏதோ பொய் கம்ப்ளைண்ட் வாங்கி நான் அதை அவங்க வண்டியை உடச்சதாகவும் பொய்யான இது பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. மக்கள் மத்தியில் ஒரு இது எடுத்துக்கிற மாதிரி திமுக வேற அவுக்குறாங்க, ஆளுங்கட்சி அவர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாவனை, புரியுங்களா? அவங்களுக்கு சாதகமாக போகிற மாதிரி இவங்க என்னை அடிக்க வராங்க. உண்மை அது இல்லை. இதுதான் ஒரு இமேஜ். எதிர்கட்சி போனாலும் நாங்கள் கேட்போம் ராமசாமி பண்ணான்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ண பார்த்தாங்க. அது ஃபெயிலியர் ஆகி போச்சு அவங்களுக்கு. அங்கே வந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் மாற்றி விட்ருக்காங்க. இப்போது இந்த மாற்றுறது வந்து அவங்க தப்பை ஒத்துக்கிட்ட மாதிரி அர்த்தம் கமிஷனர். ஸோ அவர் மேலே ஒரு 307 வழக்கு நாளைக்கு தொடர போகிறேன். இது எல்லாத்த விட மெயினாக 302 வழக்கு கூட அவரை போடுறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன்னா ஒரு போலீஸ்காரர் செத்து போயிருக்கான் பட்டாபிராமில். அதை வச்சு தான் நான் சீஃப் கிட்ட மென்ஷன் பண்ணுறேன், இந்த மாதிரி 302 கேஸ் அவர் இது பண்ணணும், நீ ஃபைல் பண்ணுங்க பார்க்கலாம், கேஸ் வரட்டும் பார்க்கலாம். சீஃப் நான் பர்மிஷனாக வந்துட்டேன். அதை போட விட்டா அதை பண்ணுறதுக்கு காவல்துறையுடைய சதி, ஆளுங்கட்சியோடு சேர்ந்து போயத்காரிலே கிழிச்சிருக்கேன், கலைஞரே சொல்லியிருக்காரு வீரத்தமிழன் டிராஃபிக் ராமசாமி தான். இதெல்லாம் வெறுப்பு தான். ஆனால் நல்ல மூளை நல்ல அறிவு இருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப தவறு. 4 மாதம் பொறுக்க முடியல. ஒரு குற்றவாளி வீட்டை விட்டே வெளியே வர முடியல, உனக்கு எதுக்கு பேனர்? இந்த அராஜக பாணியில் சீப்பான விளம்பரம், இதை வந்து இந்த விளம்பரமே லஞ்ச பணத்தில் வர்றது தான். அது இல்லாமல் ஒரு வழக்கு போட்டிருக்கேன். இப்போது இன்கம் டேக்ஸை அவங்க ரேட் பண்ண போகிறாங்க பார்ட்டிஸ்லாம், எவ்வளோ இது சிஸ்டம் பண்ணுறாங்க கேட்டு இது பண்ணி அதுவும் நோட்ஸ் போட்டிருக்கேன் இப்போ வழக்கில். ஆனால் இந்த ஆளுங்கட்சி வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தவறு. நிச்சயமாக போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீதிபதி குமாரசாமி அவர்கள் வீட்டில் போய் ஒரு இது மனு கொடுத்து வந்திருக்கேன். இந்த 4 வருஷம் போதாது, 7 வருஷமாகணும்னு கொடுத்து வந்திருக்கேன். நிச்சயமாக 4 வருஷம் அப்படியே தக்க வைக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். இனியும் மக்களுக்காக இன்னும் 120 ஆண்டு காலம் வாழ்ந்து மக்களுக்கு எது தேவையோ அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் வரை நான் கண்ணுறங்க மாட்டேன்.